Cancer is not contagious. சில வைரஸ் வந்து கண்டேஜியஸ். ஸோ அதனால கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது உண்மை. இப்போ ஒருத்தங்களுக்கு கேன்சர் இருக்குன்னா அவங்கள நம்ம தொட்டாலோ அவங்க கூட நம்ம இருந்தாலோ அதனால நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருங்கிறது. நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணாலே போதும், கேன்சர்லாம் ஒன்றுமே இல்லை, எந்த கேன்சராக இருந்தாலும் குணமாயிரும்னு. இதை வந்து சயின்டிஃபிக்காக எங்கேயுமே ப்ரூவ் பண்ண கிடையாது. சினிமாலேயோ இந்த நாடகத்துலேயோ வந்து இந்த கேன்சரை பற்றின ஒரு தப்பான விஷயங்களை பரப்பி நம்மளை அறியாமல் நம்ம மனசில் ஒரு பின்பத்தை உருவாக்கியிருக்காங்க. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அந்த கேன்சரை விட ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அது ரொம்ப வலியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, கண்டிப்பாக cancer treatment சில கேன்சர்ஸில் வந்து அது கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்குங்கிறது உண்மை தான். வணக்கம், நான் உங்கள் E N T doctor Vignesh Gokul. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்மளுக்கு இந்த கேன்சரை பற்றி இருக்கக்கூடிய சில தப்பான நம்பிக்கைகள் ஆர் மிஸ்பிலீஃப்ஸ் ஆர் myths, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு காமனான ஒரு பிலீஃப் வந்து கேன்சர் வந்து கண்டேஜியஸ். ஒருத்தங்களுக்கு கேன்சர் இருந்தால் அது அப்படியே அடுத்தவங்களுக்கு பரவிடும். Cancer is not contagious. சில வைரஸ் வந்து கண்டேஜியஸ். ஸோ அதனால கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது உண்மை. இப்போ ஒருத்தங்களுக்கு கேன்சர் இருக்குன்னா அவங்கள நம்ம தொட்டாலோ அவங்க கூட நம்ம இருந்தாலோ அதனால நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருங்கிறது ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன். அடுத்தது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமன் பிலீஃப் என்னன்னா, எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே கேன்சர் இருந்ததே இல்லை, அதனால எனக்கு கேன்சரே வராது. இல்லை எங்கள் ஃபேமிலியில் வந்து நிறைய பேருக்கு கேன்சர் இருந்திருக்கு, அதனால எனக்கும் கண்டிப்பாக கேன்சர் வந்துருங்கிறது. இது ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்லி ராங். அதாவது நம்ம ஜெனட்டிக்கலி நம்ம ஃபேமிலியில் யாருக்குமே கேன்சர் இல்லைங்கிறது it's a good thing. அதனால நம்மளுக்கு வராது அப்படிங்கிறது எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம ஃபேமிலியில் வந்து பல பேத்துக்கு வந்து கேன்சர் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நம்மளுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சர் வரணுங்கிறது அவசியம் கிடையாது. மேபி உங்களுக்கு அந்த ரிஸ்க் அதிகமாக இருக்குங்கிறது உண்மை. பட் ஸ்டில் நம்மளால வந்து அந்த ரிஸ்க்கை வந்து ப்ராப்பராக நம்ம ஒரு அவேர்னஸோட என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு நம்மளால வந்து அந்த ரிஸ்க்கை வந்து கண்டிப்பாக குறைச்சிட முடியும். இன்னும் ஒரு சில பேர்லாம் நம்ம சொல்லி கேட்டிருப்போம், நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணாலே போதும், கேன்சர்லாம் ஒன்றுமே இல்லை, எந்த கேன்சராக இருந்தாலும் குணமாயிரும்னு. இதை வந்து சயின்டிஃபிக்காக எங்கேயுமே ப்ரூவ் பண்ண கிடையாது. Positive thinking கண்டிப்பாக நம்மளோட ஓவரால் குவாலிட்டி ஆஃப் லைஃபோ இல்லை நம்ம ஓவரால் நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும், அதில் டவுட்டே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் தாட் தான் வந்து will is gonna make us feel better when you go through the cancer treatment. பல கஷ்டங்கள் இருக்கலாம், பெயின் இருக்கலாம், பட் ஸ்டில் அந்த positive attitude will definitely help to overcome. But அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் மட்டும் வச்சுட்டு நம்ம எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாமல் இருந்தால் தானாக சரியாயிருங்கிறது it's not true. அதே மாதிரி இன்னொரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு கேன்சர் வந்துருச்சு, அவ்வளவுதான், நான் கேன்சர் டயக்னோஸ் ஆயிருச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருச்சு, இனி நான் அடுத்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எதனால அப்படின்னா, நம்ம பல நேரங்களில் இந்த சினிமாலேயோ இந்த நாடகத்திலையோ வந்து இந்த கேன்சரை பற்றின ஒரு தப்பான விஷயங்களை பரப்பி நம்மளை அறியாமல் நம்ம மனசில் ஒரு பின்பத்தை உருவாக்கியிருக்காங்க. But that is not true. Cancer வந்தால் உடனே செத்துருவாங்க அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி ஃபால்ஸ். கேன்சர் வர்றதுக்கும் அவங்க சாகிறதுக்கும் பல விஷயங்கள் இருக்குது. அதாவது அந்த ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர் என்ன, அவங்களோட ஓவரால் ஹெல்த் என்ன, அது என்ன டைப் ஆஃப் கேன்சர், அதுக்கான கியூரேட்டிவ் ரேட் என்ன அப்படிங்கிறது. ஒரு சில கேன்சருக்குலாம் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தைராய்டு கேன்சருக்குலாம் அவங்களுக்கு ஃபைவ் இயர் சர்வைவல் ரேட் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நைன்டி எயிட் பர்சன்ட் இருக்குது. ஸோ அந்த கேன்சர் நம்ம ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிட்டோம்னா அவங்களை அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க உயிர் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் more than ninety eight percent. So which means அவங்களுக்கு அவங்க நார்மல் லைஃப் லைஃபே அவங்களால லீட் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் நம்ம ப்ராப்பராக நம்ம பல கேன்சர்ஸ் ஏர்லியர் டிடெக்ட் பண்ணி நம்ம ட்ரீட் பண்ணுறோம்னா அவங்களுக்கு வந்து இந்த கேன்சரால் அவங்களுக்கு டெத் வராமல் வேற ஏதாவது காரணங்கள்ல அவங்களால ஓல்டேஜ்னால தான் அவங்களுக்கு பல நேரங்களில் டெத்தே வரும். ஸோ அதனால் இந்த கேன்சர் வந்தால் நம்ம கொஞ்ச நாள் இறந்துருவோம் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபால்ஸ் பிலீஃப். அதை வந்து நம்ம ஏர்லியர் டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணால் பல நேரங்களில் வந்து நம்மளால் வந்து அது அவங்களுக்கான normal life, quality of life and normal life ஸ்பேனையே நம்மளால் கொடுக்க முடியும். அப்புறம் சில பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மிஸ்பிலீஃப் என்னன்னா, கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அந்த கேன்சர் விட ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம், அது ரொம்ப வலியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, கண்டிப்பாக cancer treatment சில கேன்சர்ஸில் வந்து அது கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்குங்கிறது உண்மை தான். பட் அது கேன்சரை விட அதுதான் கொடுமை, அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கேன்சரை விட கொடுமைங்கிறது ஒரு கம்ப்ளீட்டான மிஸ்பிலீஃப். அதை நம்ம ப்ராப்பராக நம்ம ஏர்லி ஸ்டேஜில் டயக்னோஸ் பண்ணி ட்ரீட் பண்ணும்போது நம்மளால் வந்து அதை டெஃபினட்டாக ஃபுல்லாகவே க்யூர் பண்ணிட முடியும். அதே மாதிரி இன்னொரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு வயசாயிருச்சுன்னா அவங்களுக்கு கேன்சர்னு டிடெக்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து நம்மளால் க்யூர் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுங்கிறது again that is a false statement. அவங்களோட ஓவரால் வெல்பீயிங், அவங்களோட ஓவரால் ஹெல்த் எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை முடிவு பண்ணோம். அதுக்கு தான் நம்ம முன்னாடியே பார்த்துருந்த மாதிரி இந்த M D T or tumor board அப்படின்னு சொல்லுவோம். அந்த டியூமர் போர்டில் உட்காந்து எல்லா டாக்டர்ஸும் பல பேர் சேர்ந்து அவங்களோட ஓவரால் அவங்களோட வெல்பீயிங்கை பார்த்து அவங்களுக்கு அவங்களோட ஜென்ரல் ஹெல்த் கண்டிஷன்ஸை வச்சு தான் அவங்களுக்கு வந்து எந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எது கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும்னு நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். அண்ட் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு காமனான கேள்வி, இந்த செல்ஃபோன் ரேடியேஷன்னால நம்மளுக்கு கேன்சர் வருமா அப்படிங்கிறது. இதுக்கான ஆன்சர் இது வரைக்கும் எந்த விதமான ஸ்டடீஸ்லையும் இந்த செல்ஃபோன் ரேடியேஷன்னால கேன்சர் வருங்கிறது ப்ரூவ் பண்ணப்படலை. அகெயின் இது ஒரு ஆன்கோயிங் டிபேட். இதுக்கு இன்னுமே ஃபர்தராக நம்மளுக்கு ரிசர்ச் பண்ணும்போது தான் ஃபியூச்சரில் நம்மளால் வந்து இதுக்கான டெஃபினட்டிவ் ரிப்ளை கொடுக்க முடியும், இந்த செல்ஃபோன் ரேடியேஷன்ஸ் வந்து இது பண்ணுதான். But as of now, as of date, இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து இந்த செல்ஃபோன் ரேடியேஷன்ஸ்னால கேன்சர் வருங்கிறது இன்னுமே ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு விஷயம். Thank you.